வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மார்ச் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியா டுடே நடத்தின கான்க்ளேவ் நிகழ்ச்சியில rajdeep sardesai ப சிதம்பரத்துக்கிட்ட ஒரு கேள்வியை முன் வச்சிருப்பார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்றது ஒரு டன் டீல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த தேர்தலில் வெற்றி பெறுறது பாஜக தான். மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி ஹேட்ரிக் அடிக்க போறாரு, பிரதமராக ஆக போறாரு. இனிமே நீங்க எதுக்கு கண்டெஸ்ட் பண்றீங்க, எதுக்கு நீங்க வந்து போட்டியிடணும்? எலெக்ஷன்ன்றது ஒரு டன் டீல், முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல முடிஞ்சிருச்சு, பாஜக தான் ஜெயிக்குது அப்படின்ற கருத்தை ரொம்ப வலிமையாக ரொம்ப ஆணித்தரமாக rajdeep sardesai முன் வச்சிருப்பார். உடனே அந்த கேள்விக்கு பதிலாக சிதம்பரம் சொல்லுவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து டன் டீல்னா எதுக்குப்பா நீங்க வந்து எலெக்ஷன் நடத்துறீங்க, எலெக்ஷன் ரத்து பண்ணிடுங்க, எலெக்ஷன் ஒன்று நடக்குது, மக்கள் வந்து வாக்கு செலுத்துறாங்க, அதுல பாஜக வெற்றி பெறுதுன்னா வெற்றி பெறட்டும், நாங்கள் வந்து எதிர்கட்சியாக வருவோம், நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவோம் அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க வந்து தொடர்ச்சியாக congress வந்து வீழ்ச்சி அடைந்துட்டே போயிட்டு இருக்கு, பாஜக வந்து ஜாஸ்தி ஆயிட்டே போறாங்க, அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எல்லாம் ஜாஸ்தி ஆயிட்டே போகுது, பிரதமர் நரேந்திர மோடிக்கான செல்வாக்கு வந்து கூடிக்கிட்டே போகுது அப்படின்றதை மார்ச் பதினைந்து rajdeep sardesai பேசுறாரு. கட் பண்ணா இப்போ மே மாசம் rajdeep sardesai ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் போகிற இடமெல்லாம் என்னை மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, எலெக்ஷனுடைய அந்த வேவ் வந்து மாறுதா, பாஜகவுக்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கா, காங்கிரஸுக்கு ஃபேவராக மாறிக்கொண்டிருக்கான்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கான பதிலை சொல்றேன்னு காங்கிரஸ்க்கு ஆதரவாக எப்படி வேவ் மாறி இருக்கு, என்னென்ன ஆஸ்பெக்ட்ஸ்ல அந்த வேவ் மாறி இருக்கு அப்படின்றதை ராஜ்தீப் சர்தேசாயே தெரிவிச்சிருக்காரு. அது என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் அப்படின்றது, ராஜ்தீப் சர்தேசாயோட வீடியோ இதுல பிளே ஆகாது. ராஜ்தீப் சர்தேசாயினுடைய யூடியூப் சேனல்ல அந்த வீடியோ இருக்கும். டேரக்டா அதை பார்க்கணும்னு விரும்புற நபர்கள் அதுல போய் பார்த்துக்கலாம். இதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அண்ட் அதை எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பேச இருக்கோம். முதல்ல ராஜ்தீப் சர்தேசாயினுடைய இந்த மன மாற்றம் அப்படின்றத நம்ம ரொம்ப குறைச்சி லேஸ்ல மதிப்பிட முடியாது. ஏன்னா தொடர்ச்சியாக எலெக்ஷன்ஸை உன்னிப்பா கவனிக்கக்கூடிய, களத்துல போய் அந்த எலெக்ஷன்ஸை ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் தான் rajdeep sardesai. ஒரு போட்டோ கூட இன்னைக்கு போட்டிருக்காரு. இப்போ பீகார்ல rajdeep sardesai இருக்காரு, தமிழ்நாடு வந்திருந்தாரு. தமிழ்நாட்டுல வந்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர்கள், இப்படி எல்லா மாநிலத்திலையும் பக்கத்துல கர்நாடகா போய் சித்தராமையா இருக்கட்டும், இப்படி எல்லா மாநிலங்களையும் போய் எல்லாரையும் எடுக்கக்கூடிய நபர் தான் அவர். அதாவது டாப் மோஸ்ட் இந்த அதிகார வர்க்கத்துல உச்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நேரடியாக பேட்டியெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேசிய ஊடகவியலாளர் தான் rajdeep sardesai. இப்ப பீகார்ல இருக்காரு. பீகார்ல தொண்ணூத்தி அஞ்சுல எலெக்ஷனை நான் கவர் பண்ண போயிருந்தேன். அப்போது பீகார்ல முக்கியமான தலைவர்களாக லாலு பிரசாத் யாதவும் ராம்விலாஸ் பஸ்வானும் இருந்தாங்க. இப்போ பீகார்ல தேர்தல் களத்துல லாலு பிரசாத் யாதவினுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் இருக்காரு. இன்னொரு பக்கம் ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் வந்து இருக்காங்க. சோ தேர்தல் களம் என்னவா மாறி இருக்கு பாருங்க. நான் தொண்ணூத்தஞ்சுல வரும்போது இப்படியாக நிலைமை இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்களுடைய மகன் வந்து எலெக்ஷன் நிற்கிறாங்க. அதை நான் கவர் பண்ணிட்டு இருக்கேன்றதை ராஜ்தீப் சர்தேசாயை ட்வீட் பண்ணியிருந்தார். இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் அவருடைய ஆளுமை என்ன, அவர் எவ்வளவு தூரம் அவருக்கு இதுல அனுபவம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். அவர் ரொம்ப அடிப்படையாக இந்த தேர்தலில் என்ன சொல்லியிருக்கார், இந்த தேர்தலை அவர் எப்படி புரிஞ்சிருக்கார், இந்தியா முழுக்க டிராவல் பண்ணதுல அண்ட் இந்த எலெக்ஷன் ஸ்டார்டிங்ல இருந்து கவனிச்சதுல rajdeep sardesai என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம், நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண பல்வேறு முக்கியமான விஷயம். இன்னைக்கு யோகேந்திர யாதவ், சமஸ், என்ராம், பரக்கல பிரபாகர் போன்ற நபர்கள் எல்லாரும் பாஜக ஒரு மாய பிம்பத்தை கட்டி அமைச்சிருக்காங்க. அது போய் பாஜகவுக்கு அப்படியான இமேஜ் கிரவுண்ட்ல இல்ல. uttar pradesh போன்ற பாஜக ஸ்ட்ராங்காக இருக்க மாநிலங்கள்ல கூட பாஜக வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் எதிர்பாராத ட்விஸ்ட் நடக்கும், பாஜக வெற்றி பெறுவது அப்படின்றது சுலபம் கிடையாதுன்னு இந்த பத்திரிகையாளர்கள், அறிஞர்கள் சொன்னதை நம்ம ஆல்ரெடி குறிப்பிட்டிருந்தோம். rajdeep sardesai ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து முன் வச்சிருந்தார். இதுல இருந்து கொஞ்சம் டிஃபரெண்ட் ஆகி நார்மலா இந்த எலெக்ஷன்ல நேரடியாக பிரதமர் பதறது, ஆன்டி முஸ்லிம் ஹேட் ஸ்பீச்சை தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் பேசுறது, அதன் வழியாக வாக்கு வாங்கிடலாமான்னு பாக்குறது, இல்ல உங்களுடைய ரிசர்வேஷனை பிடிங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்க போறாங்கன்ற இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் நேரடியாக பாஜக பயந்துருச்சுன்றதை காமித்தால் கூட rajdeep sardesai ஒரு முக்கியமான பாயிண்ட் முன் வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷன் அவருக்கு என்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துது, இவ்வளவு காலம் இந்த எலெக்ஷன்ஸை தொடர்ச்சியாக உத்து கவனிச்சிட்டு இருக்கக்கூடிய அவருக்கு இந்த எலெக்ஷன் எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலை இந்த எலெக்ஷன் பிரதிபலிக்குதுன்றதை rajdeep sardesai சொல்லியிருந்தார். ஏற்கனவே காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அதே வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக எப்படி மண்ணை கவனிச்சோ அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக மண்ணை கவ போகுது அப்படின்றதை மல்லிகார்ஜுனா கார்கே சொல்லியிருந்தாரு. அதே தான் இப்போ ராஜ்தீப் சர்தேசாயும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாலுல ஒளிரும் இந்தியா அப்படின்ற தலைப்புல, இந்தியா ஷைனிங் அப்படின்ற தலைப்புல தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை வந்து பாஜக இப்ப முன்னெடுத்தாங்க. வாஜ்பாய் அதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்தாரு. அந்த ஆட்சியினுடைய தொடர்ச்சியாக மீண்டும் பாஜக தான் ஆட்சியை பிடிக்க போறாங்க. எந்த ஒரு எதிர்ப்புணர்வும் இல்லை மக்கள் கிட்ட, மக்கள் கிட்ட ஆன்டி இன்கம்பன்சியே இல்லை. பாஜக இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப சூப்பரா செயல்பட்டு இருக்காங்க. கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது. எதிர்கட்சியில வேட்பாளர் யாரு, வாஜ்பாய் ஒரு மிகப்பெரிய வேட்பாளராக முன்னிக்கிறாங்க, பிரதமர் வேட்பாளராக வாஜ்பாய் இருக்காரு. ஆப்போசிட்ல யார் இருக்கா இன்னைக்கு சொல்றாங்களா, இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி இருக்காரு. ஆப்போசிட்ல யாரு, ஹெட்லெஸ் சிக்கனா நீங்க இருக்கீங்க, ஒரு தலையில்லாத முன்னமா இருக்கீங்க, யாரு எதிர்கட்சி வேட்பாளர்னே தெரியல, பிரதமர் வேட்பாளர்னே தெரியலன்னு இன்னைக்கு பேசுகிற மாதிரி அன்னைக்கும் பேசினார்கள். வாஜ்பாய்க்கு எதிராக யாருமே கிடையாது, இந்தியால ஒரு வேட்பாளர் கிடையாது, காங்கிரஸால அறிவிக்க முடியல, அப்படியான நிலைமையில தான் இருக்காங்க. பாஜக வந்து ஒரு அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தோட ரெண்டாயிரத்து நாலு தேர்தல் ஆரம்பித்து அந்த தேர்தலினுடைய முடிவுல congress வந்து வெற்றி வாகையை சொன்னாங்க. அதுக்கப்புறம் பத்தாண்டுகள் congress தான் நம்மளை ஆண்டது. அதுதான் வரலாறு. இந்த விஷயத்தை rajdeep sardesai ஒப்பிடுறாரு. ஷைனிங் இந்தியான்ற கேம்பெயினை எப்படி பாஜக ரெண்டாயிரத்தி நாலுல கொண்டு போனாங்களோ அந்த மாதிரியான ஒரு கேம்பெயின் தான் இப்போ பாஜகவுக்கு இருக்கு. பாஜக கொண்டு போய் சேர்ப்பதற்கான எந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே இல்லாம இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல எப்படி ஷைனிங் இந்தியான்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு பாஜக இருக்கு. சோ ஒரு கான்கிரீட்டான ஒரு அஜெண்டா பாஜகவுக்கு நேஷனல் லெவல்ல எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய தேசிய லெவல்ல ஒரு ஸ்டோரி லைன் அவங்க கிட்ட இல்ல. ஒரு நேஷனல் ஸ்டோரி லைன் பாஜகவுக்கு இந்த தேர்தல்ல இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஊழல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி லைனா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சிகள் எல்லாம் ஊழலில் மலிந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஊழல்ல தோய்ந்து போய் அரசு அதிகாரம் முழுக்க ஊழல் மயமாகி நம்ம டெலிவர் பண்ண வேண்டிய பெர்ஃபார்மன்ஸை நம்ம கட்சிகள் வந்து டெலிவர் பண்றது கிடையாது. அது காரணம் இந்த ஊழல் தோய்ந்த அதிகாரிகளும் ஊழல் தோய்ந்த அரசும் தான் காரணம். ஸோ இதையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி ஒரு சிறந்த ஆட்சியை கொடுக்கறதுக்கு ஒரு ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல்ல இந்தியாவை நடத்துவதற்கு ஊழலற்ற ஒரு ஆட்சி நமக்கு தேவை, ஒரு ஸ்ட்ரா ஸ்ட்ராங்கான லீடர் தேவை, ஊழலற்ற ஆட்சி தேவை. மன்மோகன் சிங் மாதிரியான ஆட்கள் வேணாம், நம்ம வந்து ஒரு கிளீன் பாலிடிக்ஸ் வேணும்னு தான் பாஜக ஊழல் அப்படின்றதை ஒரு நேஷனல் ஸ்டோரி லைனா ரெண்டாயிரத்தி பதினாலுல வச்சிருந்தாங்க. அதன் மூலமாக ஒரு மாபெரும் வெற்றியை பாஜக அடைஞ்சது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மஸ்குலர் லீடர்ஷிப் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் வேணும், ரொம்ப சாஃப்டான லீடர் ஆனா modi மாதிரி ஸ்ட்ராங்கா எப்படி டிமானிட்டைசேஷனை போட்டு ஒரே நாள்ல டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாரு, எல்லாத்தையும் டப்பு டப்புன்னு மாத்துறாரு, அதிரடியான முடிவுகள் எடுக்கிறாரு, இப்படியான ஒரு ஸ்ட்ராங் லீடர் நமக்கு வேணும் அப்படின்றதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்வச்சு அதையும் அவங்களால சாத்தியப்படுத்த முடிஞ்சது. இப்போ அப்படி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆல்ரெடி எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்க, பர்ஃபார்மன்ஸையும் பார்த்துட்டாங்க. இப்போ அவங்க முன்னிறுத்துவதற்கு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டோரி லைன் பாஜக கிட்ட இல்ல, அது எதுவும் எடுபட மாட்டேங்குது. இந்த நார்மலா இருக்கக்கூடிய இந்த ஆன்டி முஸ்லீம் கேம்பெயின், இஸ்லாமியர் வந்து உனக்கு ஆபத்து, இஸ்லாமியர்கள் வந்து ஒரு மோசமானவர்கள், இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அவர்களை எதிரியாக கட்டமைத்து வாக்குகளை வாங்குவது அப்படின்றது சாத்தியம்தான். ஆனா எவ்வளவு தூரம் சாத்தியம் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த hard core Hindu voters, Hindutva சிந்தனை கொண்ட பாஜக ஆதரவு மனப்பான்மை கொண்ட நபர்களே அதை கன்வின்ஸ் பண்ணலாம். அவங்கள வந்து மேலும் குளிர்ச்சி அடைய செய்து மீண்டும் வாக்கு செலுத்த வைக்கலாம். பாஜகவினுடைய ஒரு டிஃபால்ட் ஓட்டர்ஸை மட்டும் தான் அதை போய் டச் பண்ணும், அவங்க தான் மீண்டும் மீண்டும் அதை வாக்கு செலுத்துவாங்க தவிர்த்து மாஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதை ஏற்படுத்தாது அப்படின்றதை rajdeep sardesai சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஃபோர் ஹண்ட்ரட் பார், அந்த நானூறு இடங்களை வந்து நாங்க பிடிக்க போறோம், டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது ஒரு பொய், அது வந்து ஜும்லா அப்படின்றதை rajdeep sardesai சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இதே வாய் தான், இதே நம்பர் தான் ஒரு மாசத்திற்கு முன்னாடி, இரண்டு மாசத்திற்கு முன்னாடி Congress க்கு இடமே இல்லை, is Congress relevant today, is Congress க்கு ஏதாவது ரெலவென்ஸ் இருக்கா இந்த காலகட்டத்துல, Congress எல்லாம் முடிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டன் டீல்னு பேசின ராஜ்தீப் சர்தேசாயே நானூறு அப்படின்றது சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு பாஜக அதை உணர்ந்துட்டாங்க, கிரவுண்ட்ல நானூறு அப்படின்றது நிச்சயம் வாய்ப்பே கிடையாது. ஆனா பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கானா, பாஜகவுக்கான வாய்ப்பு அப்படின்றது ஸ்டில் இருக்கு அப்படின்றதை rajdeep sardesai சொல்லியிருக்காரு. ஆனா பாஜக சொன்ன மாதிரியான பாஜக காட்டின அந்த பிம்பம், நாங்க வந்து எங்களுக்கு எதிரியே கிடையாது, கண்ணு கெட்டின தூரத்துல வரைக்கும் யாருமே கிடையாது, நாங்க தான் ஃபுல்லா அப்படின்னு காட்டின அந்த பிம்பம்ன்றது பொய் அப்படின்றதை rajdeep sardesai உடச்சு பேசியிருக்காரு. சோ அவங்க கிட்ட வந்து ஒரு நேஷனல் ஸ்டோரி லைன் இல்லை இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி. ரெண்டாயிரத்தி நாலுல பாஜக எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டப்பை கொடுத்து கடைசியா படுதோல்வியை சந்திச்சாங்களோ அப்படியான ஒரு நிலவரம் தான் இப்போ இருக்கின்றத rajdeep sardesai அவருடைய அனாலிசிஸ்ல அவர் டிராவல் பண்ண கடந்த இவ்வளவு ஆண்டுகளாக அவர் தொடர்ச்சியாக ஊடகத்துறையில் இருக்காரு. அவர் பணிபுரிந்து எலெக்ஷன்ஸை பார்த்த வகையில அந்த வேவ் மாறி இருக்கிறத அப் ஃப்ரண்ட் நின்று ஃபேஸ் பண்ண, அதாவது களத்துல நின்று அந்த வேவ் எப்படி மாறி இருக்கு, இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட எந்த ஒரு பெரிய பில்டப்பும் Congressக்கு இந்தியா கூட்டணி இல்லாம இருந்த நிலையில இன்னைக்கு இது மொத்தமாக மாறி இருக்கிறதை அவரே தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இது எல்லாமே modiயினுடைய இமேஜை வந்து காலி பண்ணிடுச்சா, modiயினுடைய இமேஜை டோட்டலா காலி பண்ணிடுச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. modiயினுடைய இமேஜ் அப்படின்றது இருக்கு, நிச்சயமாக modi இமேஜ் வந்து மொத்தமாக காலி ஆகல. பாஜகனா modi அப்படின்ற இமேஜ்ன்றது இன்னமும் மக்கள் கிட்ட இருக்கு. பொதுமக்கள் அதை வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப் இமேஜா பாக்குறாங்க. பட் அது எடுபடுமா? ஏன்னா அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்கள், மற்ற தலைவர்கள் மீது ஒரு நிச்சயமாகவே அதிருப்தி இருக்கு. அவங்க டெலிவரியில, பெர்ஃபார்மன்ஸ்ல அதிருப்தி இருக்கு. அதெல்லாம் வந்து கன்வெர்ட் ஆகுமா வாக்கான்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியர் முன்வைக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி பாஜக ஜெயித்த முக்கியமான இடங்கள் அதுல வந்து மீண்டும் அதே அளவுக்கான பெர்ஃபார்மன்ஸை பாஜகவால கொடுக்க முடியுமா? ஹரியானால பத்துக்கு ஒன்பது இடங்கள் கிட்ட பாஜக வெற்றி பெற்றிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ராஜஸ்தான்ல இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு இடங்களை பாஜக அந்த தேர்தலில் பிடிச்சிருந்தாங்க. பீகார்ல நாற்பதுக்கு ஒரு முப்பத்தொன்பது இடங்களை பாஜக பிடிச்சிருந்தாங்க. இது வந்து இந்த எலெக்ஷன்ல சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா சாத்தியமே கிடையாதுன்னு களத்துக்கு போனா rajdeep sardesai சொல்லியிருக்காரு. இது வந்து நிச்சயம் இந்த முறை வாய்ப்பே கிடையாது. கடந்த முறை பாஜக வெற்றி பெற்றது அப்படின்றது ஒரு ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியலே அவ்வளவாதான் இருந்திருக்க முடியும். கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து பாஜக கடந்த முறை பிடிச்சிருந்தாங்க. ஐம்பது கிட்ட ஓட் ஷேர் அப்படின்றது இருந்தது. இந்த முறை ஓட் ஷேர்ல ஒரு மிகப்பெரிய அடி விழும். முன்னாடி சொன்ன மாதிரி ராஜஸ்தான், ஹரியானா, gujarat போன்ற இடங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கேஸ்ட் பிரச்சனை, அங்க ராஜ்புட்ஸ் குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, பாஜக ஒன்னொன்னுத்தையும் தூண்டி கிட்டத்தட்ட இன்னைக்கு எல்லாம் பாஜகவுக்காக எதிராக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு காஸ்டையும் இன்ஜினியரிங் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெருமையை கற்பித்து அவங்களை ஒரு இந்துத்துவ வலயத்துல கொண்டு வந்து அவர்கள் ஒரு மிகப்பெரிய நபர்கள்லாம் அவங்கள நம்ப வச்சு தொடர்ச்சியாக அவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ, ஒரு படிப்புல வேலை வாய்ப்புல அவங்களை எப்படி முன்னேற்றணுமோ அதை எதையுமே பண்ணாம ஒரு வெற்றி பெருமிதத்தை தொடர்ச்சியாக கற்பித்து இன்னைக்கு அந்த சமுதாயங்கள் அந்த ஜாதிகள் அவங்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. இது முழுக்க முழுக்க இந்த தேர்தலை ரிஃப்ளெக்ட் பண்ண போது அந்த கேஸ்ட் கான்ஃபிளிக்ட் அப்படின்றது இந்த தேர்தலை நிச்சயமாக ரிஃப்ளெக்ட் பண்ணணும் அப்படின்றத rajdeep sardesai சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா இந்த இரண்டு மாநிலங்களையும் பாஜக வைத்திருக்கக்கூடிய கூட்டணின்றது மகா மட்டமா இருக்கு. அந்த கூட்டணி செல்ஃப் எடுக்காது, அது வந்து வேலைக்கே ஆகாது. மகாராஷ்டிரால குறிப்பாக அந்த அங்க உடைக்கப்பட்ட கட்சிகள், முக்கியமான இரண்டு கட்சிகள் தேசியவாத congress மற்றும் சிவசேனா இன்னைக்கு உடைக்கப்பட்டு ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் உருவாயிருக்காங்க. அவர் எல்லாரும் மக்களுடைய அதிருப்தியை சந்திச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய கூட்டணி, அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனை எல்லாம் இந்த தேர்தல்ல கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு ஆதரவாகவும் அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது இருந்தது. குறிப்பாக இது எல்லாமே modi யை வீழ்த்திருமா, பாஜகவை வீழ்த்திருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இதெல்லாம் வீழ்த்துவதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவுதான். பட் பாஜக கிளைம் பண்ண அந்த நானூறு இடங்கள் அப்படின்றது வாய்ப்பு கிடையாது. பாஜகவுடைய இன்னைக்கு ஸ்ட்ரகிள் அப்படின்றது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள், அதாவது அந்த மெஜாரிட்டியை பிடிப்பதற்கு பாஜக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து நிச்சயமாகவே ஒரு வீழ்ச்சி தான். நானூறுல ஆரம்பிச்ச பாஜகவுடைய பயணம் இன்னைக்கு எப்படியாவது ஒரு இருநூத்தி எழுபத்தி ரெண்டை எடுக்கணும், அதுக்கான ஒரு ஃபைட் தான் இன்னைக்கு பாஜக வந்து மேற்கொண்டு இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட் அப்படியே கணிசமாக குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பிட்டா அப்படியே கணிசமாக கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் வரையும் மக்கள் வந்து வாக்களிக்கவே வரல. அவ்வளவு அதிருப்தியில மக்கள் இருக்காங்க. இந்த ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட், ஓட்டர்ஸ் வரல அப்படின்றதே பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லாம களத்துல நேரடியாக பாஜகவினுடைய தலைவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த அதிருப்தி, ஆன்டி இன்கம்பன்சி, கடந்த பத்து வருஷமாக ஆட்சி இருக்கக்கூடிய பாஜக அவருடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு மக்களை வந்து ரீச் அவுட் பண்ணிருக்கு, அதனால மக்கள் எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே இந்த எலெக்ஷன்ல ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்க போது, முக்கியமான ஒரு டேர்ன் அவுட்டாக இருக்க போது. ஆனா இந்த ஃபர்ஸ்ட் மூணு ஃபேஸ் எலெக்ஷன்ல நிச்சயமாக காங்கிரஸ்க்கு ஒரு அப்பர் ஹேண்ட் வந்திருக்குது. அதாவது எதுவுமே இல்லை congress, congress மொத்தமா முடிஞ்சிருச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டன் டீல்னு பேசின வாயே இன்னைக்கு பாஜக அப்படின்றது வெறும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களுக்கு தான் சண்டை போடுது. அதாவது மெஜாரிட்டி எப்படியாவது ஜெயிக்கிறது தான் சண்டை போட்டுட்டு இருக்கு. அந்த நானூறு பிளஸ் இடங்கள் பாஜக தான் எல்லாமே ஹேட்ரிக்கு, அது எல்லாம் காணாம போயிடுச்சு, தவிடு பொடி ஆயிடுச்சு அப்படின்றது இவருடைய ஸ்டேட்மெண்ட் மூலமா நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். எது பாஜக கை கொடுக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி இல்லாம ஆப்போசிட்ல யாரு, நாங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி முன்வைக்கிறோம், ஆப்போசிட்ல உங்களுடைய எதிர்கட்சி வேட்பாளர் யாரு, பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்விக்கு எந்த இடத்துலையும் பதில் இல்லை. அது வந்து நிச்சயமாக கிரவுண்ட் லெவல்ல மக்களிடையே சில பதட்டங்களை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு குழப்பத்தை இல்ல ஒரு ஸ்ட்ராங் லீடர் இல்லை அப்படின்ற அந்த இமேஜ் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் ஒரு ஃபேக்டரா பார்க்கப்படுது. அண்ட் மோடியினுடைய இமேஜ்ன்றது தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் டிஸ்டர்ப் ஆகாம இருக்கு. என்னதான் இருந்தாலும் மோடி வந்து ஒரு லார்ஜர் தன் லைஃப் இமேஜா பாக்குறாங்க. அவருடைய திட்டங்கள், சில திட்டங்கள் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட சில ரேஷன் திட்டங்கள், இன்னைக்கு ராமர் கோயில் எடுபடலனா கூட அவருடைய ரேஷன் திட்டம் ஓரளவுக்கு மக்களிடையே ஒரு செல்வாக்கை பெற்றுக் கொடுத்திருக்கு. அண்ட் அந்த இல்லாம இந்த முஸ்லிம் வெறுப்பு இதெல்லாம் அவங்களுடைய கோர் ஓட்டர்ஸை ஹாப்பி பண்ணலாம், அவங்க மீண்டும் வந்து வாக்கு செலுத்தலாம். மீடியா பிளாக் அவுட் பண்றது, தொடர்ச்சியாக எதிர்கட்சிகளை பிளாக் அவுட் பண்றதும் பாஜகவை ஹெல்ப் பண்ணலாம். ஆனா இது எல்லாமே பாஜக ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாக போது, பாஜக ஒரு டன் டீல், பாஜக மீண்டும் ஆட்சி பிடிப்பதற்கு இது மட்டுமே போதுமான்னு கேட்டா இல்ல. இந்த வீழ்ச்சி அப்படின்றது பாஜகவுக்கு நிஜமாகவே ஒரு மூன்று சுற்றுல பாஜக இவ்வளவு குறைஞ்சிருக்காங்க அப்படின்னா இன்னும் இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வர இருக்கு, நம்ம அதிர்ச்சிகரமான மாற்றங்கள் வந்து வர இருக்கு. டார்கெட் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேல பாஜக ஒரு ஆட்டத்தை வந்து தப்பாக ஆடினாலும் கூட நிச்சயமாக பாஜக இன்னும் பலத்த அடியை சந்திக்க நேரிடும் அப்படின்றத rajdeep sardesai தன்னுடைய கணிப்புல முன் வச்சிருக்காரு. ஸோ நம்ம ஆல்ரெடி பேசிட்டு இருக்கதான், ஆப்வியஸாகவே ஒரு கட்சி தொடர்ச்சியாக ஆட்சி இருக்கும் பட்சத்துல மக்களுக்கு ஒரு அதிருப்தி, நல்லதே செஞ்சிருந்தாலுமே கூட மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுறதுன்றது ரொம்ப சாதாரணம் தான். ஒய் not, நம்ம ஏன் சேஞ்ச் பண்ணக்கூடாது, ஏன் இந்த ஆட்சி மாற்றக்கூடாது அப்படின்ற கேள்வி இயல்பாகவே பாமர மக்களுக்கு எல்லாருக்கும் எழும்பக்கூடிய கேள்விதான் அது. அதற்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்றது congress இந்தியா பிளாக் தான். வேற இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாநில கட்சிகளும் இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக அவங்க ஒண்ணு congress வாக்கு செலுத்தணும், இல்ல அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சி, அந்த மாநில கட்சி பெரும்பான்மையாக இந்தியா கூட்டணியில தான் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு சில இடத்துல தான் பிசிறு தட்டுமே தவிர்த்து மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த ஃபார்மேட் தான் ஒர்க் ஆகுன்றது தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ rajdeep sardesai சொன்ன மாதிரி நிச்சயமாக பாஜக சொல்ற மாதிரியாக பாஜக முதல்ல ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரியான எந்த ஒரு ஒரு பெரிய ஒரு அப்பர் ஹேண்ட் பாஜக இல்லைன்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. என்ன ரிசல்ட் வரப்போகுது, பாஜக அறுதி பெரும்பான்மையோட ஜெயிக்க போதா, அல்லது இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தான் வாங்க போதா, இல்ல rahul gandhi priyanka gandhi சொல்ற மாதிரி அவங்க இருநூறு தொடுறதே கஷ்டன்ற நிலைமைக்கு போக போதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.